Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். பெண்கள் முக்கியமாக எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் உபதேசிக்கிற விஷயத்துல என்ன மாதிரியெல்லாம் காரியங்கள் இந்த உலகத்துல காணப்படுகிறது, உபதேசம் யார் உபதேசித்தால் அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று இன்றைக்கு வேதத்துல பார்க்க போகிறோம். இன்னைக்கு டீச்சர்ஸ் டே, எல்லாருக்கும் எல்லாரும் உபதேசிக்கிற ஒரு நாட்கள். உலகத்தார் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், அது நிறைய இடத்துல நம்ம கேள்விப்படுவோம். மாதா பிதா குரு தெய்வம் என்று ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள். இது எந்தெந்த விதத்துல எப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது என்று எனக்கு தெரியாது. நான் புரிந்து கொண்டதை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அது முதல் அறிவது யாரை தெரியுமா? தன்னுடைய தாயை. அவர் பாலூட்டுகிறபடியினாலே தன் தாய் முகத்தை தான் முதல்ல அறிகிறது. இரண்டாவது, கொஞ்சம் விவரம் வந்த உடனே ஒரு 6 மாதமோ ஒரு வருடமோ வரும்போது அது தன் தகப்பனை அடையாளம் கண்டு கொள்ளுகிறது. மூன்றாவது, ஒரு 3 வயதோ இல்லை 4 வயதோ வரும்பொழுது அது டே கேருக்கு போகுது, இல்லை என்றால் அந்த ப்ரீ ஸ்கூல் பால்வாடி இந்த மாதிரி கொண்டு போய் விடுகிறோம். அந்த இடத்துல போய் அவங்க என்ன பண்றாங்க, டீச்சர்ஸை அறிஞ்சிக்கிறாங்க. கடைசியாக வைக்கிறாங்க தெய்வம். அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுடைய தெய்வம் இதுதான், நாம் ஆராதிக்கிற தேவன் இதுதான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தாயும் தகப்பனும் சேர்ந்து அறிமுகப்படுத்துறது தான் கடைசியாக கடவுள். ஆனா வேதத்தின்படி நம்ம பார்க்கும் பொழுது முதலாவது நம்ம வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய காரியம் எதுன்னு நம்ம பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான். இயேசு கிறிஸ்து நமக்கு உபதேசிக்கிற நம்ம அவரை போதகர் என்று அழைக்கிறோம் இல்லையா? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தாரை போல எப்படி போதிப்பாங்க? இப்ப தாய் எடுத்துக்கோங்களேன், தாயும் தகப்பனும் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை குறித்து சொல்லி கொடுப்பாங்க, போதிப்பாங்க. வாழ்க்கைன்னா இதுதான், இப்படி பழகணும், இப்படி இவங்க கிட்ட பேசணும், இவங்க கிட்ட பேசக்கூடாது, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு ஒழுக்கத்தை குறித்து போதிப்பாங்க. ஆசிரியர் கல்வியும் ஞானத்தையும் போதிப்பாங்க. ஆனா கர்த்தர் ஒருவர் தான், மெய்யான தேவன் ஒருவர் தான் இந்த உலகத்துல இருக்கிற சகலவற்றையும் போதிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் மட்டும்தான் நித்திய ஜீவனை போவதற்கு என்ன வழி என்பதையும் காட்டி கொடுக்கிறவர். நான் தான் உன்னுடைய தேவன், மெய்யான தேவன் என்பதையும் நமக்கு போதிக்கிறார். இந்த உலகத்துல எல்லா சகலவற்றையும் போதிக்கிற ஒரே ஒரு தேவன் நம்ம இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். சங்கீதம் 32 8வது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
அவர்தான் நம்முடைய போதகர். நமக்கு என்னென்னலாம் போதிக்க வேண்டுமோ, சீஷர்களுக்கு 12 சீஷர்களை தேர்ந்தெடுத்து நிறைய காரியங்களை அவர்களுக்கு போதித்தார். ஓமைகளாக போதித்தார். நிறைய விஷயங்கள் எப்படி கிறிஸ்துவுக்குள் வளர வேண்டும், எப்படிப்பட்ட காலத்துல எப்படி இருக்க வேண்டும், இனி என்ன நாட்கள் வரப்போகிறது, அந்த காலத்துக்கு நீ எப்படி தப்பிக்க வேண்டும், கிறிஸ்துவை எப்படி சேவிக்க வேண்டும், பரலோக ராஜ்யத்தை நீ எப்படி அடைய வேண்டும், தேவ ராஜ்யம் வர நீ எப்படி காத்திருக்க வேண்டும், பரலோக தேவன் யார், உண்மையான தேவன் யார் என்று உன் தாய் தகப்பனை எப்படி கனம் பண்ண வேண்டும், இந்த உலகத்தார் இடத்துல நீ எப்படி பழக வேண்டும் என்று பல நன்மைகளை போதிக்கிறவர் தான் நம்ம போதகராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் சகலவற்றையும் நம்மை போதிக்கிறார். இன்றைக்கு கிறிஸ்தவர்களா இருக்கிற உங்களுக்குள் யாராகவும் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் ஒருவேளை போதிக்கிற ஒரு டீச்சரா இருக்கலாம், ஒரு போதகரா இருக்கலாம். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக முக்கியமாக இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான போதகர் என்று நம்ம வேதத்தின் படி நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் 1000 போதிக்கலாம். தாய் தகப்பன் போதிப்பது வேறு, ஸ்கூல்ல படிக்கிற டீச்சர்ஸ் போதிக்கிறது வேறு, ஆனா இயேசு கிறிஸ்து போதிக்கிறது வேறு. எல்லார் இடத்திலும் அன்பா இருக்க வேண்டும், நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று அநேக அன்புள்ள வார்த்தைகளை நமக்கு போதிக்கிறார். ஒரு மனிதன் மிருகமாய் இருக்கிற மனிதனை கூட மென்மையாக அன்புள்ளவனாய் மாற்றுகிற ஒரு இருதயத்தை கொண்டவர் தான் இயேசு கிறிஸ்து. அப்படிப்பட்ட தேவன் ஒரு மனிதனுக்கு போதித்து அவனை பரிசுத்தமான வழியில நடத்துகிறார். எப்படிப்பட்டதான பொல்லாத பாவத்துல இருந்தாலும் சரி, சவுலை எடுத்துக்கோங்க, அவன் பவுலாய் மாறுவதற்கு முன்பதாக எப்படிப்பட்டவனா இருந்தா, கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறவனா இருந்தான். எல்லா விதத்திலையும் கிறிஸ்தவர்களை ஓடி ஓடி துரத்தி துரத்தி கண்டுபிடிச்சி எங்க ஒளிந்திருந்தாலும் கண்டுபிடித்து கொண்டு வந்து நிறுத்துகிறவனா இருந்தான். ஆனா பிற்பாடு ஒரு காலத்துல கர்த்தர் அவனை சந்தித்ததினால், அவனுக்கு சிலவற்றை போதித்ததினால் அவன் என்ன பண்ணானா, மிகப்பெரிய ஒரு அப்போஸ்தலனாய் விளங்கினான். தேவ பிள்ளைகளே, நீங்க உங்க சிறு வயதா இருக்கும்போது உங்க தாய் தகப்பன் உங்களுக்கு போதித்து இருக்கலாம், அப்பா நீங்க ஸ்கூலுக்கு போகும்பொழுது டீச்சர்ஸ் உங்களுக்கு போதித்து இருக்கலாம். ஆனா இன்றைக்கு நம்ம வாய்ஸ் முடிகிற வரைக்கும் நமக்கு எல்லாவற்றையும் போதித்து கொண்டே இருக்கிற ஒரே ஒரு போதகர் இயேசு கிறிஸ்து. அவருடைய போதகத்தை பெற்றுக்கொள்வோம். அவருடைய ஞானம் அளவிட முடியாதது. அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. இந்த டீச்சர்ஸ் டே கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளோடு நீங்க இருங்க. டீச்சர்ஸ் போதிக்கிறத கவனமாய் கேட்டு அதன்படி நடக்க, கிறிஸ்து நமக்கு என்ன போதிக்கிறார் என்பதையும் அப்பா அது முழுவதுமா பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.